இன்று பெரும்பாலானோர் நீரிழிவு நோயால் அவதிப்படுகின்றனர். அவர்களுக்கு சில உணவுகளை சாப்பிட வேண்டும் என்ற ஆவல் இருந்தாலும் உடல் நலனை கருத்தில் கொண்டு தவிர்த்து விடுகின்றனர். ஆனால் கீழே கூறும் 5 உணவுகளை நீரிழிவு நோயாளிகள் எவ்வளவு சாப்பிட்டாலும் எந்த நேரத்தில் சாப்பிட்டாலும் இரத்த சர்க்கரையின் அளவு அதிகரிக்காது. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. அதில் நாம் முதலாவதாக பார்க்க போகிறது வெஜிடபிள் சாலட். உருளைக்கிழங்கு, மரவள்ளிக்கிழங்கை தவிர்த்து கேரட், பீட்ரூட், வெள்ளரி உட்பட அனைத்து காய்கறிகளையும் சாலட் போன்று எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் இந்த 100 கிராம் காய்கறிகளில் 30% கலோரிகள் இருப்பதோடு அதில் ஃபைபர், விட்டமின்கள் A, B, C, vitamin K, நீர்ச்சத்துக்கள், மற்ற ஊட்டச்சத்துக்களும் தேவையான அளவு கிடைக்கின்றது. மேலும் இதை தயாரிப்பது எளிதாக இருப்பதோடு ஒரு பிளேட் வெஜிடபிள் சாலட் சாப்பிட்டால் 3 மணி நேரத்திற்கு பசிக்காமலும் இருக்கும். ஆகவே நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகச்சிறந்த உணவாக சாலட் கருதப்படுகிறது. அடுத்ததான் நாம பார்க்க போறது மோர். மோரில் அதிக அளவு புரோட்டீன் சத்து நிறைந்திருப்பதோடு 250 மில்லி லிட்டர் மோரில் 90% கலோரிகள் மட்டுமே உள்ளது. அதோடு அன்றாட மனிதனின் கால்சிய தேவையையும் பூர்த்தி செய்கின்றது. மேலும் மோரில் புரோபயாட்டிக் அதிகம் இருப்பதனால் குடல் ஆரோக்கியத்தை காப்பதோடு அஜீரண பிரச்சனையையும் போக்குகிறது. புளிப்பு இல்லாத மோர் சாப்பிடுவது சிறுநீர் பிரச்சனை உள்ளவர்களுக்கு மருந்தாக கருதப்படுகிறது. ஆகவே எவ்வளவு மோர் சாப்பிட்டாலும் நீரிழிவு நோயாளிகளுக்கு சர்க்கரை ஏறவே ஏறாது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா நாம பார்க்க போறது தக்காளி ஜூஸ். தக்காளி ஜூஸில் லைகோபின், விட்டமின்கள் A, B, C, vitamin K போன்ற ஊட்டச்சத்துக்கள் அதிகம் உள்ளதோடு தயாரிக்க எளிதாகவும் சுவையாகவும் இருக்கும். 250 மில்லி லிட்டர் தக்காளி ஜூஸில் 30 முதல் 40% கலோரிகள் வரை மட்டுமே உள்ளதனால் வயிறு நிறைந்த உணர்வை ஏற்படுத்துவதோடு நீரிழிவு நோயாளிகளுக்கு இரத்த சர்க்கரையின் அளவை சீராக பராமரிக்க பயன்படுகிறது. அடுத்ததா நாம பார்க்க போறது முட்டையின் வெள்ளை கரு. முட்டையின் 6 வெள்ளை கருவில் 25 கிராம் புரோட்டீன்கள் மற்றும் 100க்கும் குறைவான கலோரிகளே உள்ளன. ஆகையால் நீரிழிவு நோயாளிகளுக்கு சர்க்கரை அளவு அதிகரிக்காமல் இருக்கின்றது. கிட்னி பிரச்சனைகள் உள்ளவர்களை தவிர அனைவருமே முட்டையின் வெள்ளைக்கருவை எடுத்துக்கொள்ளலாம்.
அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது பாப்கார்ன். சோள பாப்கார்னில் நார்ச்சத்து, இரும்புச்சத்து, மெக்னீசியம் அதிக அளவில் இருப்பதோடு கலோரிகளும் மிக குறைந்த அளவே உள்ளன. 3 பெரிய கப் பாப்கார்னில் 100 கிராம் கலோரிகள் தான் இருக்கும். மேலும் பாப்கார்ன் சுவையாக இருப்பதனால் எந்த வேளையிலும் சுகர் அதிகமாகும் என்ற எண்ணத்தை கைவிட்டு தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். மேற்கூறிய 5 உணவுகளை நீரிழிவு நோயாளிகள் எவ்வளவு சாப்பிட்டாலும் சுகர் ஏறாது என்பதனால் தாராளமாக சாப்பிடலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போன்ற பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும். மறுபடியும் நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.